தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. வீட்டில் இருக்குதுன்னா ஒரு வீட்டாட வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் கூட அட்டாச் பாத்ரூம்னு சேர்த்து பண்ணுறது நல்லதுங்களா அப்படின்னா முற்றிலுமாக தவறு தாங்க அது. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அதனால் நோய் கிருமிகள் தாக்கும் வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நாகரிக காலங்கள் அப்படின்னு மாறிட்டு வர்றதுனால இந்த மாதிரிலாம் பண்ணி போட்டு இருக்கிறீங்க. அந்த காலத்து வீட்டிலலாம் பாருங்கள், ஒரு வீட்டில் கூட இந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. அவுட்டரில் தாங்க இருக்கும். வீடு உள்ளே இருக்குங்க. பாத்ரூமு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் குளிக்கிறதாகட்டுங்க, லெட்டின் போகிறதாகட்டும், இது ரெண்டுமே வெளியில் தாங்க இருக்கும், வீட்டுக்குள்ளேயே இருக்காது. ஸோ அப்போ நான் ஆரோக்கியமான ஒரு வாழ்வும் நல்ல நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுத்துச்சுங்க. அதுக்கு தான் கொல்லப்புறம்னு சொல்கிறதுங்க. இப்போ வீடை விட்டு போட்டு வீட்டு போகிறோன்னு சொல்கிறதுங்க, கொல்லப்புறம்னு சொல்கிறதுக்கு காரணம் நான் கொல்லப்புறம் வரைக்கும் போயிட்டு வரணுங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவருக்கு அதுக்கு பேர் தாங்க கொல்லப்புறம். அப்போ தொலைவாக போயிருக்கோணுங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே எல்லாமே பண்ணி போட்டிருந்தோம்னா அந்த ஒரு அமைப்பு நிலைகள்ன்றதும் வீட்டுக்குள்ளே குளியல் மற்றும் கழிப்பறைகள் அமைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டாலும் பாதக நிலைகள்ன்றது ஏற்படுத்தும். இது போக இரண்டையும் ஒன்றாக இணைத்து வைத்திருக்கிறதும் தவறுங்க. தனித்தனியாக தாங்க கட்டணுங்க. அந்த மாதிரி செய்கிறதும் தப்புங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இனி கட்டக்கூடியதை அந்த மாதிரி க கட்டுங்க. அட்டாச் குளியல் கழிப்பறைகள் அமைப்பவர்களுக்கு குறைந்தபட்சமாக இவ்விரண்டுக்குமே இடைவேளை தடுப்புகள் இருக்கணுங்க. அத்துடன் குளியலறை பகுதிகளுக்கும் இந்த மாதிரி பாதக நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒன்றரை அடி உயர வித்தியாசம் இருப்பதும் ஓரளவிற்கு நன்மையை தருங்க. கொஞ்சம் ஹைட்டாக இருந்துக்கலாங்க. அப்புறம் கீழே வந்து நம்ம குளிக்கிற மாதிரி அந்த மாதிரி இடம் இல்லை செய்யலை அப்படின்ற பட்சத்துக்கு வேண்டிய வேணால் செஞ்சுக்கலாமா ஒழிய இடம் இருக்கும்போது அதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. பெட்ரூம்னா பெட்ரூம் தனியாக இருக்கட்டுங்க. எழுந்து வந்து இந்த பாத்ரூமுக்கு போயிட்டு அப்புறம் நம்ம போய்க்கலாங்க. அந்த மாதிரி இருந்தால் நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. குளியல் கழிப்பறைகள் இருக்கக்கூடாதுங்க. ஒரே ரூமுக்குள்ளே அந்த மாதிரி இருந்ததுன்னா பாதகத்தை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுங்க. உடல் பலவீனங்களும் உடல் சுகவீனமற்ற நிலைகளும் அந்த வீட்டில் ஆரோக்கிய குறைபாடுகளும் ஒரு லட்சுமி கடாட்ச நிலைகள் இல்லாமல் போகும் நிலைகள்ன்றதும் இப்படி பல்வேறு வகையில் சொல்லப்பட்ட விஷயங்களுங்க அது. அதனால் கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.